வழி முழுதும் வனப்பு என களைப்பு.
முடிவுக்கு வரும் திமுக ஆட்சி பாராளுமன்றத்திலேயே தம்பிதுரைக்கு வாக்குறுதி அளித்த அமித்ஷா, அதற்கான அறிகுறிகள் தமிழகத்தில் தென்பட ஆரம்பித்து விட்டது. அதிர்ச்சியில் உறைந்த திமுக அவசர அவசரமாக தடுப்பாட்டத்தை கையில் எடுத்திருக்கிறது. என்ன தடுப்பாட்டத்தை கையில் எடுத்திருக்கிறது திமுக அப்படின்னு பார்க்க போறோம். தம்பிதுரைக்கு அமித்ஷா அவர்கள் என்ன வாக்குறுதி அளித்தார் என்ற விஷயத்தை இப்ப நீங்க பார்த்துட்டு வந்துடுங்க.
मान्यवर, इसके साथ साथ थम्बी दुराई जी चिंता कर रहे थे कि एक अलग प्रकार की आपदा आ गई है, शराब का फ्लड आया। थम्बी दुराई जी, आप इसका तो यहां रास्ता नहीं निकलता। मैं आपको विश्वास दिलाता हूं, एनडीए की सरकार बनेगी और शराब का फ्लड सूख जाएगा। दो हज़ार छब्बीस तक राह देखिए आप बस। ये शराब का फ्लड और करप्शन का आंधी दोनों रुक जाने वाला है।
இந்த வீடியோவை அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் பார்லிமெண்ட்ல தம்பிதுரைக்கு அமித்ஷா தந்த வாக்குறுதியை தமிழ் படுத்தி பதிந்திருந்தாரு. அமித்ஷா எந்த இடத்துல வாக்குறுதி கொடுத்திருக்காரு? பார்லிமெண்ட்ல. பார்லிமெண்ட்ல ஐநூற்றி நாற்பத்தி மூன்று எம்பிக்கள் இருக்கிறாங்க. இப்படி மக்கள் பிரதிநிதிகள் அமர்ந்திருக்கக்கூடிய அவையில் அமித்ஷா அவர்கள் தம்பிதுரைக்கு வாக்குறுதி அளிக்கின்றார் என்றால் நிச்சயமாக நிறைவேற்றி காட்ட வேண்டும். ஏற்கனவே நான் ஒரு முறை சொல்லியிருந்தேன், அமித்ஷா போன்றவங்க பொதுத்தளத்தில் ஒரு வாக்குறுதி அளிக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக அதை நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். அப்படி நிறைவேற்றவில்லை என்றால் அவங்களுடைய ஆளுமை காலி ஆயிடும். இத்தனை நாள் காப்பாற்றி வைத்தது அத்தனையும் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் முன்பாக தம்பிதுரைக்கு வாக்குறுதி அளித்திருப்பதனால நிச்சயமாக தமிழகத்தில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அந்த நோக்கத்தில் தான் அமித்ஷா அவர்கள் இருக்கிறாரு. உறுதியாக வெற்றி பெறுவோம் என்று தெரிந்த பிறகுதான் வாக்குறுதி அளித்திருக்கின்றாரு. அமித்ஷாவுக்கு ஒரு குருட்டு எண்ணம் வா, அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டது, நிச்சயமாக திமுகவை வீழ்த்தி விடலாம். திமுக தமிழகத்தில் ஐந்து ஆண்டு காலம் அரசியல் களத்தில் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறது. ஸோ மக்கள் எதிர்ப்பு மனநிலையை சம்பாதித்திருக்கும். அதிமுகவும் பாஜகவும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா நிச்சயமாக திமுக ஆட்சி அகற்றப்படும். தமிழகத்தில் ஸ்டாலின் ஆட்சி வேண்டுமா வேண்டாமா என்பதுதான் கேள்வி எழுமே அன்றி மோடி வேண்டுமா மோடி வேண்டாமா என்ற கேள்வியை மக்கள் முடிவு செய்ய போகிறது கிடையாது. அதனால் நிச்சயமாக அதிமுக பாஜக கூட்டணி உருவானால் திமுக ஆட்சி அவுட்டு. அந்த கணக்கெல்லாம் போட்டுத்தான் தம்பிதுரைக்கு தைரியமாக பார்லிமெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வாக்குறுதி அளித்திருக்கிறார். அதுலேயும் திமுகவுடைய பலம் என்ன அழகாக தெரிந்து வைத்திருக்கின்றார் அமித்ஷா. ஒன்று, ஊழல் மூலமாக சம்பாதித்த பணத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து வாக்கை பெற்று அதன் மூலம் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறது திமுக.
பணம் வேணாம்னு சொல்கிறவனுக்கு மதுவை கொடுத்து மயக்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக வாக்கை வாங்கிட்டு இருக்குது. அதனால தான் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைந்த உடனே ஊழலும் மதுவும் தடுத்து நிறுத்தப்படும் என்பதை ஆணித்தரமாக அடித்து சொல்லியிருக்கின்றார். மது வெள்ளமென போட்டோம், ஊழல் புயலென வீசட்டும், ஆனால் நம்ம எதிர்க்க அதெல்லாம் பிஸ்தா, அதனால் தடுத்து நிறுத்தலாம், கவலைப்படாத தம்பிதுரை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ திமுகவுடைய ஏடிஎம்களே அது ரெண்டு தான். அதிலேயே அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கை வைத்து விட்டார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறையானது அதிரடியாக இறங்கி ரெய்டு நடத்துச்சு. ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக அம்பலப்படுத்துச்சு. இதுவே திமுகவுக்கு கரும்புள்ளி என்றால் மிகையே இல்லை. இப்போ சில பேர் வந்து என்னிடத்துல கருத்து தெரிவிப்பார்கள், ஏயா டாஸ்மாக் நிறுவனமானது இந்த ரெய்டை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணிருக்காங்க தெரியுமோ, அந்த வழக்குக்கு தடை இருக்கு தெரியுமோ? அது மட்டும் இல்லை, அந்த வழக்கை விசாரித்த இரண்டு நீதியரசர்கள் அந்த வழக்கு விசாரணையிலிருந்து விலகி இருக்கின்றார்கள் தெரியுமோ? அப்படி இருக்கும்போது அந்த வழக்கு எப்படி வேகம் எடுக்கும்? அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு என்ன விதமான சூன்யத்தை வைத்தாலும் திமுக அற்புதமான தடுப்பாட்டத்தை ஆடுமையா. நீதியரசர்களே விலகிவிட்ட பிறகு அந்த வழக்கு என்ன வேகம் எடுக்க போதா? இன்றைய நொடிப்பொழுது வரைக்கும் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தியதும் விசாரணை செய்து கொண்டிருப்பதற்கும் ஒட்டுமொத்தமாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதுவே திமுக வெற்றி அல்லவா? திமுகவுடைய வெற்றியை தடுத்து நிறுத்த அமித்ஷாவால் முடியல இல்லையா? அதனால் ஸ்டாலின் அவர்களுடைய அரசியலில் அமித்ஷா வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலும் தலை நோய்க்க முடியாது. உள்ள காலை விடுறாருனாவே நம்ம ஸ்டாலின் ஐயா அதிரடி காட்டி விட்ட காலை வெட்டி போடுவார் அப்படின்ற ரேஞ்சுக்கு திமுகவினர் முட்டு கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். டாஸ்மாக் நிறுவனம் தொடுத்த வழக்கில் நீதியரசர்கள் விலகிவிட்டார்களா? அது ஒன்றும் புது கதை கிடையாது. ஆர் எஸ் பாரதி வழக்கில் கொடுத்தா நீதியரசர்கள் விலகிவிட்டார்கள். ஜாஃபர் சாதிக் வழக்கில் கொடுத்தா நீதியரசர்கள் விலகிவிட்டார்கள். நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் போக்குவரத்து துறையில் ஊழல் செய்திருக்கின்றார் என்ற வழக்கு இருக்கிறது, அதில் கொடுத்தா நீதியரசர்கள் விலகிவிட்டார்கள். சவுக்கு சங்கர் மீது திமுக தொடு தொடுத்த வழக்கிலிருந்து கூட நீதியரசர்கள் விலகிவிட்டார்கள். இப்போ டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடந்திருக்குது என்று சொல்லிட்டு அமலாக்கத்துறை போட்ட வழக்கில் கொடுத்தா நீதியரசர்கள் விலகி இருக்கின்றார்கள். நீதியரசர்கள் விலகுவது என்பது பார்த்தீங்கன்னா புதுசு கிடையாது. யாப்பா பழச மறந்துட்டியா? நம்முடைய பொன்முடி வழக்கில் கொடுத்தா நீதியரசர்கள் விலகினாங்க. அப்புறம் என்னாச்சு? அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டு அவர் அமைச்சரானார் தெரியுமோ? அதனால் திமுக இந்த சட்ட நுணுக்கங்களை கரைத்து குடித்திருக்கிறது. அதனால் அமித்ஷாவனால் ஒரு வேலைக்கும் ஆகாதுப்பா.
தயவு செய்து திமுகவுடன் மோதுறத பாஜக நிறுத்திக்கலாம்பா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் எத்தனை நீதியரசர்கள் விலகினாலும் சரி, அனுதாபத்தையே டாஸ்மாக் நிறுவனமானது கையில் எடுத்தாலும் சரி, இந்த டாஸ்மாக் ஊழலை அமித்ஷா விடமாட்டார். அதை தான் பார்லிமெண்ட்டில் உறுதியாக சொல்லியிருக்கிறாரு. நேற்று நீதியரசர்கள் விலகினாலும் டாஸ்மாக் நிறுவனமானது அமலாக்கத்துறைக்கு எதிராக ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்திருக்குது. அந்த பிரமாண பத்திரத்தில் ஒட்டுமொத்தமாக அனுதாபத்தை கொண்டு போய் கொட்டி இருக்கிறது. ஆதாரங்களை கொட்டினா நீதியரசர்கள் எடுத்துக்கொள்வார்கள், அனுதாபத்தை கொட்டினா நீதியரசர்கள் எடுத்துக்கொள்வாங்களா? செந்தில் பாலாஜிக்கு மாரடைப்புன்னாங்க, அப்போ கூட ஜாமீனை வழங்கினாங்க. ஒரு குற்றவாளிக்கு உயிர் தான் முக்கியம். அந்த உயிர் இருந்தால் தான் அந்த குற்றம் எதனால் நடந்தது, இந்த குற்றத்துக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க என்ற விஷயமானது நமக்கு தெரியும். நிரந்தரமாக குற்றத்தை தடுக்க முடியும் என்பது சட்டம் சொல்லுகின்ற விதி. அதனால் யாருக்காவது ஹார்ட் அட்டாக்கு இல்லை மருத்துவ பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக ஜாமீன் கொடுப்பாங்க. ஆனால் அமலாக்கத்துறை வழக்கில் நீங்கள் உடல்நலக் கோளாறு ஏற்பட்டால் கூட மருத்துவமனைக்கு அமலாக்கத்துறை கூடவே கூட்டு போகும். அதனால் அனுதாபம் எடுபடாது. ஆனால் நேற்று பிரமாண பத்திரத்தில் டாஸ்மாக் நிறுவனமானது என்ன சொல்லியிருக்கு தெரியுமோ? நான் பாருங்க, பெண் ஊழியர்கள் என்று பார்க்கல, விசாரணைக்கு சம்பந்தப்பட்ட ஊழியர்களா என்று பார்க்கல, ஒட்டு மொத்த பேரையும் ஒரு அறையில் போட்டு பூட்டிட்டாங்க. இவங்க ரைடுக்கு வந்துட்டாங்க, எங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்போனை பிடுங்கிக்கிட்டாங்க. குடும்பத்துக்கு எங்கள் நிறுவனத்தில் ரைடு நடக்குதா இல்லை வீட்டுக்கு எத்தனை மணிக்கு திரும்புவோம், எந்த விவரத்தையும் எங்களால் ஃபோன் பண்ணி சொல்ல முடியல. ஒரு ரூமில் போட்டு அடைத்து விட்டார்கள். அதனால் உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நாங்கள் பாதிப்பு அடைந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, பெண்களுடைய பாதுகாப்பை எந்த விதத்திலும் கருத்தில் கொள்ளாமல் நள்ளிரவில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போங்க என்று திறந்து விடுகின்றார்கள். பெண்களுக்கு எதனா ஆச்சுன்னா என்ன ஆகுறதுங்க? இந்த மாதிரி உளவியல் ரீதியாக தாக்குதல் தொடுத்ததுனால மூணு நாள் நாங்கள் தூங்கவே இல்லைங்க. அதனால் மனிதாபிமானமற்ற முறையில் இந்த அமலாக்கத்துறையானது நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மாக் நிறுவனம் தன்னுடைய பிரமாண பத்திரத்தில், ஐயா அரசாங்கத்துடைய அனுமதி இல்லாமல் இவங்க ரைடு நடத்தியிருக்கின்றார்கள், இந்த சட்டவிரோதமான ரைடை ரத்து பண்ணணும், இந்த வழக்கு விசாரணைக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நிரந்தர தடை கோரி ஊழியர்களுடைய அனுதாபத்தை கேடயமாக்கி மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இதன் மூலமாக டாஸ்மாக் நிறுவனம் என்ன சொல்ல வருது? டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடக்கலைன்னு சொல்ல வருதா? அப்படி எங்கேயும் வாதத்தை வச்ச மாதிரி நமக்கு தெரியல. அந்த கண்டுபிடிப்பினுடைய ஆதாரங்கள் பொய்ன்னு சொல்லியிருக்காங்களா? எங்கேயும் சொல்லலை. ஆனால் டாஸ்மாக் நிறுவனமானது இந்த வழக்கை கொண்டு போய் உயர்நீதிமன்றத்தில் போட்டதன் மூலமாக என்ன சொல்ல வருதுன்னு கேட்டிங்கன்னா, டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை களத்தில் குதிச்சிருக்கு இல்லையா, இந்த வழக்குக்கும் ஆட்சியாளர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஸோ அமலாக்கத்துறையானது டாஸ்மாக் நிறுவனத்தின் ஊழலை கொண்டு போய் அமைச்சர் மீதும் ஆட்சியாளர்கள் மீதும் சுமத்த பார்க்கிறது.
நிறுவனத்தில் ஊழலும் நடக்கலை. இரண்டாவது, இவங்க வைத்திருக்கின்ற குற்றச்சாட்டுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அதை ஊர் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அமலாக்கத்துறை மீது அமைச்சரும் வழக்கு போடலை, முதலமைச்சரும் வழக்கு போடலை. ஆனால் அந்த நிறுவனமே போய் பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுத்திருக்கிறது. இந்த ஊழல் புகாருக்கும் இந்த வழக்குக்கும் நிறுவனத்துக்கும் மட்டும்தான் சம்பந்தமே அன்று ஆட்சியாளருக்கு யாருக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு டாஸ்மாக் நிறுவனமானது மக்கள் முன்பாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வழக்கில் அமைச்சர் இருப்பதை போன்று கூட காட்டலை. இரண்டாவது, முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ அதிகார வர்க்கங்கள் இதில் யாரும் இருப்பது போலவே காட்டலை. மொத்தமாக டாஸ்மாக் நிறுவனத்துடைய எம்டிஏ வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்து ஊழியர்களுக்கு இந்த அமலாக்கத்துறை செய்திருக்கக்கூடிய அக்கிரமங்களை பட்டியலிட்டிருக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கை நிறுவனத்துடன் மட்டுமே முடித்து கொள்ள வேண்டும், இதில் ஆட்சியாளர்களை கொண்டு வரக்கூடாது என்பது டாஸ்மாக் நிறுவனத்தின் எண்ணம். அதற்காகத்தான் முதல்ல டாஸ்மாக் நிறுவனம் வழக்கை தொடுத்திருக்கிறது. இந்த வழக்கிலிருந்து டாஸ்மாக் நிறுவனம் வெளியே வருமா, இல்லை அமலாக்கத்துறையானது விசாரணையை கைவிடுமா, அதெல்லாம் தெரியாது. ஆனால் கடந்த காலத்தில் செந்தில் பாலாஜி வந்து எவ்வளவோ முட்டி மோதி பார்த்து ஓராண்டு காலம் சிறையில் இருந்த பிறகு தான் வெளியே வந்தார். அந்த அளவுக்கு அமலாக்கத்துறையானது வச்சு செய்யும். அதனால் அந்த டாஸ்மாக் நிறுவனம் தொடுத்திருக்கின்ற வழக்கு என்பது அமலாக்கத்துறையை ஒன்றும் பண்ணாது. அவங்களுக்கு ஏகப்பட்ட அதிகாரங்கள் இருக்கிறது. இல்லைன்னு வச்சிங்களேன், முதலமைச்சரையே பிடிச்சு உள்ளே போட்டிருக்க முடியுமா? அரவிந்த் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன், பூபேஷ் பாதல், முதலமைச்சருடைய மகள் நம்முடைய கவிதா தெலுங்கானாவில், இப்படி ஏகப்பட்ட பேரை அமலாக்கத்துறை கை வைத்து உள்ள தூக்கி போட்டிருக்குன்னா அதுக்கு அதிகாரம் இல்லாமல் இருக்குமா? இங்கே நடந்த மாதிரி தானே அங்கேயும் சோதனை நடந்தது. ஸோ அங்கெல்லாம் சோதனை நடக்கின்ற போது அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களெல்லாம் வீட்டுக்கு போங்க, நாங்கள் சோதனை நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு திறந்து விட்டுட்டாங்களா? அவங்களையும் தானே அங்கே பூட்டி வச்சுருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் உளவியல் ரீதியாக, மன ரீதியாக, உடல் ரீதியாக அமலாக்கத்துறை தொல்லை தரலையா? அதெல்லாம் ஏன் அங்கே நீதிமன்றம் அது கணக்கெடுக்கலை? ஸோ இந்த அமலாக்கத்துறைக்கு எதிராக இங்கே டாஸ்மாக் நிறுவனம் வைத்திருக்கக்கூடிய எந்த வாதமும் எடுபடாது. திமுகவுக்கு ஆபத்து நெருங்குகிறது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் தடை மட்டும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. டாஸ்மாக் நிறுவனம் தொடுத்த வழக்கில் புதிய நீதியரசர்களை நியமித்து விட்டார்களா என்ற விவரம் கூட நமக்கு தெரியல. ஆனால் இருபத்தி ஐந்தாம் தேதி டாஸ்மாக் நிறுவனமானது இது சட்டவிரோதமான ரைடு தான் என்பதற்கான ஆவணங்களை கொண்டு வந்து தாக்கல் பண்ணணும். அதே மாதிரி இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளாக டாஸ்மாக் நிறுவனத்தில் ஏன் ரைடு நடத்துனீங்க, அதற்கான பின்புலம் என்ன என்பதை பற்றி அமலாக்கத்துறையானது மொத்த உண்மையும் கொண்டு வந்து நீதிமன்றம் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ டாஸ்மாக் நிறுவனம் தன் தரப்பு நியாயத்தை சொல்லிடுச்சு.
அதே மாதிரி அமலாக்கத்துறையும் தன் தரப்பு நியாயத்தை சொல்லும். இவற்றையெல்லாம் பார்த்த பிறகு மீண்டும் விசாரணை தொடங்கும். நிச்சயமாக இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்த ஊழலானது விஸ்வரூபம் எடுக்கும். அது திமுகவுக்கு ஆப்பாக மாறும் என்பது அவங்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கிறது. ஸோ திமுக நமக்கு எதிராக பாஜக களமிறங்கி விட்டது. அதிமுக பாஜக கூட்டணி வலுவாகி போச்சு. நமக்கு சங்கு தான் அப்படின்னு தெரிந்த பிறகு நேற்று சட்டப்பேரவையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்துட்டு வாங்களேன்.
சட்டப்பேரவையில் ஒன்றிய அரசு என்கிற வார்த்தையை விடுத்து மத்திய அரசு என குறிப்பிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியிருக்கிறார். திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் மத்திய அரசை ஒன்றிய அரசு என்றே குறிப்பிட்டு பேசி வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று சட்டப்பேரவையில் பேசிய போது மூன்று முறை மத்திய அரசு என்கிற வார்த்தையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பயன்படுத்தியுள்ளார்.
பார்த்தீங்களா? இத்தனை நாளும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு என்று சொன்னவங்க சட்டப்பேரவையிலே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு மத்திய அரசு அப்படின்னு மூன்று முறை நம்முடைய முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கின்றார். முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எழுதி கொடுத்து அதை படித்து பார்த்து அதற்கு பிறகு தான் சட்டப்பேரவையில் வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்ற உறுப்பினருக்கு முன்பாக பேசுவார். ஏன்னா சட்டமன்றத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் பதிவு செய்யப்படுகிறது. ஸோ ஒன்றிய அரசை விட்டுட்டு மத்திய அரசு என்று சொல்லியிருப்பதன் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஒன்றும் பாஜகவுக்கு எதிரானவர்கள் கிடையாது, மத்திய அரசாங்கத்துக்கு எதிரானவர்கள் கிடையாது, நாங்கள் ஒன்றும் பிரிவினைவாதிகள் கிடையாது, மத்திய அரசாங்கத்துடன் இணக்கமாகத்தான் இருக்க ஆசைப்படுறோமே அப்படின்றதுனால தான் எத்தனை நாளும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு என்று சொன்னவங்க முதலமைச்சர் வாயாலே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு மத்திய அரசு என்று சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏம்பா தெரியாத சொல்லிட்டு இருப்பாருப்பா அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் பதட்டத்தில் இருக்கிறாரா இல்லை பயத்தில் இருக்கிறாரா, அதனால தான் உளறி கொட்டுறாரா? ஒன்றிய அரசு என்று சொன்னவர் திடீர்னு மத்திய அரசுன்னு ஏன் சொல்லணும்? அப்போது தன்னை தற்காத்து கொள்ளவும் அமித்ஷாவுடைய அதிரடியை தடுத்து நிறுத்தவும் ஒன்றிய அரசை விட்டுட்டு மத்திய அரசாங்கம் என்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறது. முதலமைச்சரே அப்படியே அரசல் புரசலாக மத்திய அரசு என்று சொல்ல ஆரம்பித்தனால இனிமே திமுக காரங்களும் மத்திய அரசு என்றே சொல்லுவார்கள். ஆட்சி மாற்றம் உறுதியாகி போய்விட்டது. நம்மளை நாம் காப்பாற்றி கொள்ள வேண்டும். அதனால் இன்னும் நான்காண்டு காலம் ஆட்சி கட்டில் இருக்கக்கூடிய பாஜகவை பகைத்து கொள்ளக்கூடாது என்ற முடிவை திமுக எடுத்திருக்கிறது. அதனால தான் தொகுதி மறுவரையறை தொடர்பாக எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்கிறோம் என்று சொன்ன திமுக கடைசியில் பிரதமரை போய் சந்திக்கிறோம்பா, நியாயமாக தொகுதி மறுவரை செய்து கொடுங்கப்பா அப்படின்னு அவரிடத்துல கோரிக்கை மனு வைக்க போகிறேன் அப்படின்னு திமுக நேராக மோடி அவர்களிடத்துல சரணடைந்திருக்கிறது. இந்த தொகுதி மறுவரை தொடர்பாக மோடி அவர்களை சந்திக்கின்ற பொழுது திமுகவுக்கு எதிராக அமித்ஷா எடுக்கக்கூடிய அஸ்திரங்களுக்கு எதிராக ஏதாவது முடிவு கட்டிவிட்டு வருவார். தனிப்பட்ட சந்திப்புகள் நிச்சயமாக நடக்கும். அது மட்டுமல்ல, தமிழகத்தில் ஏதாவது ஒரு பெரிய ஈவெண்ட்டை நடத்தி அதில் மோடி அவர்களை அழைத்தோ இல்லை பாஜகவில் பெரும் தலைகள் யாரோ அவங்களை அழைத்தோ அந்த விழாவில் கலந்து கொள்ள சொல்லி சமாதானப்படுத்தும். அதற்கான சமாதான முயற்சிகள் தொடர்ந்து கொண்டிருக்கும். ஸோ அவசர அவசரமாக இந்த தடுப்பாட்டத்தை எடுத்திருக்கிறது திமுக. இது கை கொடுக்குமா என்று தெரியல.
ஆனால் தமிழகமானது திமுக ஆட்சியை அகற்றுவதற்கான சூழ்நிலை உருவாகி போய்விட்டது. அதற்கான அறிகுறிகள் தான் நீங்கள் இப்போ பார்க்கின்ற வீடியோ. இந்த வீடியோவில் யாரை விரட்டி அடிக்கிறாங்க? நம்முடைய சேகர் பாபு. சென்னை தான் திமுகவுடைய கோட்டை. உம்முன்னா போதும் திமுக தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புயலென புறப்பட்டு வருவார்கள். ஆனால் ஒரு பக்கம் திமுக தொண்டர்களே இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாஜக தொண்டர்களே இருந்தாலும் சேகர் பாபு அவர்கள் இந்த கூட்டத்தில் சிக்கி அவரால் ஏன் திமிரி வெளிவர முடியலை? பாஜகவினர் அவ்வளோ பலமாக இருக்கின்றார்களா சென்னையில் திமுக பலத்தை தாண்டி? ஏன்னா பாஜக பக்கம் மக்கள் சேர்ந்திருப்பதனால மக்களும் பாஜக சேர்ந்து சிட்டிங் மினிஸ்டரை எப்படி ஓட விட்றாங்க பாருங்க. காரில் ஏறி அவர் பாட்டுன்னு கிளம்பி போயிட்டே இருக்கார் பாருங்க. ஸோ தமிழகத்தில் திமுகவுக்கு எதிரான மனநிலையானது உருவாகி விட்டது என்பது உறுதியாகி போய்விட்டது. அதிமுக கூட்டணியும் உறுதியாகி போய்விட்டது. அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி இரண்டு மணி நேரம் சந்தித்து பேசியிருக்கின்றார். ஸோ திமுகவுக்கு கை கொடுக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள் மது மற்றும் ஊழல். அவை இரண்டுக்கு தான் சாவுமணி அடிக்கப் போகிறேன் என்று சத்தியம் செய்திருப்பதனால நிச்சயமாக திமுக ஆட்சி முடிவுக்கு வருகிறது. நல்ல மாற்றம் தொடரட்டும் என்று சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேங்க. அமித்ஷா அவர்கள் இதே ஆவேசத்துடன் தொடர்ந்து போராடுவாரா, இல்லை எடப்பாடி பழனிசாமியை பூந்து கலாச்சி விட்டுருவாரா அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லணும். நன்றி நண்பர்களே.